ஸோ நிறைய பேர் வந்து இப்போ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறது ரிசல்ட் மட்டும்தான். ஸோ ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுத அன்றைக்கி நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மோரல்லஸ் வந்து 200க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பகத்தன்மைக்கு வந்திருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து இன்னுமே OMR ஷீட்டில் ஒரு சில தவறுகள் பண்ணியிருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிசல்ட் போடும்போது உங்களுக்கு மார்க் வந்து ஒரு 2 மார்க்கோ ஒரு 5 மார்க்கோ வந்து டிஃப்ரென்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ யாராக இருந்தாலுமே வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ வந்து OMR ஷீட்டில் தவறு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ரிசல்ட் வந்து எப்போ வரும்னு பார்த்திங்கன்னா ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் வரும். சரிங்களா? 3 or 4த்துக்குள் கூட வரலாம். சரிங்களா? ஸோ நிறைய பேர்ட்ட நான் விசாரிக்கும் போது வந்து ஃபஸ்ட் வீக்குள்ளே வந்து ரிசல்ட் வரதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ரிசல்ட் வந்துன்னா எப்படி உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும் அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஸ்கோர் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா OMRல ஸோ பேஸ்ட் ஆன் தேவர் வந்து நீங்கள் மார்க் வந்து உங்களுக்கு ஸ்கோர் தான் வரும். ஸோ அது வந்து ரிசல்ட் கிடையாது, ஸ்கோர் தான். சரிங்களா? அந்த மதிப்பெண் வந்து அஃபீஷியலாக அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து நீங்கள் ஆன்சர் கீ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அந்த அஃபீஷியலாக வந்து உங்கள் ஸ்கோர் வந்து வந்துடும். ஸோ இந்த ஸ்கோர் வந்து அதுக்கப்புறம் தான் ஒரு லிஸ்ட்டு வரும். சரிங்களா? ஸோ லிஸ்ட்டு வந்து என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து அது நேர்முக தேர்வுக்கு கலந்து கொள்ள போகிறா அப்படிங்கிற லிஸ்ட்டு வரும். இல்லை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கோர் வந்து மேக்ஸிமம் ரிலீஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் ரிலீஸ் பண்ணாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடையில் வந்து கொடுத்தாங்க பார்த்திங்களா, அது ஃபைனல் ரிசல்ட் அப்படி விடுவாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்கோர் தான் ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த பேஸில் அந்த அதுக்கப்புறம் வந்து தான் ஸோ இந்தந்த கேட்டகரியிலாம் வந்து உள்ளவங்க 1:2 அடிப்படையில் வந்து நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவீங்க. சரிங்களா? இந்த நேர்முக தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 200க்கு 130 140க்கு மேலே எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய பேர் நல்லா பண்ணியிருப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் OMRல சில பேர் தவறு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நீங்கள் 130 140 அபோவ் எடுத்திங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக வச்சுருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லோரும் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அது ஒன்று. அதே போல் வந்து உங்களுக்கு கால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணேன்னா அதுவும் பிரிண்ட் அவுட்டு. சரிங்களா? அதற்கு அப்ளிகேஷன் ஃபார்மு, உங்கள் கால் லெட்டர் பிரிண்ட் அவுட்டு, அப்புறம் ஆதார் கார்டு வந்து ஜெராக்ஸ். சரிங்களா? அப்புறம் வந்து உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்ன அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக வேணும். So 10th mark sheet, 12th mark sheet, degree முடிச்சுன்னா degree mark sheet, அப்புறம் டிகிரியோட degree certificate, degree mark sheet, overall mark sheet, degree certificate அதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. அதே போல் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் கேட்கலாம். ஸோ கான்டாக்ட் படித்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக நீங்கள் எந்த நீங்கள் டிகிரி படிச்சிருந்தா அந்த காலேஜ்லேருந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, இல்லை நீங்கள் பிஜி படிச்சிருந்தா அந்த காலேஜ்லேருந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து ஏன்னா நிறையா கோர்ட்டு டிஎன்பிசிலலாம் கண்டிப்பாக கேட்குறது தான். ஸோ அந்த அடிப்படையில் தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இல்லை ஒரு சிலருக்கு வந்து டிசியில் கான்டாக்ட் இருந்தால் போதும்னு கூட சொல்லலாம். அப்போ டிசி வந்து கேட்பாங்க, டிசி வந்து மஸ்ட்டு. இப்போ எஸ்சிடிசிக்கே கேட்குறாங்க. டிசி வந்து எது வச்சுருப்பீங்கன்னா லாஸ்ட்டாக நீங்கள் என்ன முடிச்சிங்களோ அதோட டிசி வச்சுருப்பீங்க. இப்போ பிஜி பிடிச்சிருந்தா பிஜியோட டிசி இருக்கும். இல்லை டிகிரி மட்டும் தான் முடிச்சிங்கன்னா டிகிரியோட டிசி இருக்கும். TC compulsory, overall mark sheet, degree certificate எல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ வந்து நீங்கள் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து எதிர்பார்ப்பாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் முடிக்கலை, கரண்டாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கரஸ்லையோ இல்லை வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டாங்கன்னா போனாபேட் சர்டிஃபிகேட்டு. அப்போ வந்து நீங்கள் உங்கள் கால் டிக்கெட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் போனாபேட். ஸோ ஒரு சில பேர் வந்து ரிசிப்ட் வச்சு அப்ளை பண்ணியிருக்கீங்க, இல்லாட்டி வந்து போனாபேட் சர்டிஃபிகேட் வந்து கேட்டு வாங்கிக்கலாம், அவங்க கொடுத்துருவாங்க, சரிங்களா? அப்புறம் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு ரொம்ப மஸ்ட்டு. அப்புறம் வந்து நீங்கள் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் அந்த சர்டிஃபிகேட் வச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் டிகிரி வரைக்கும் பிஎஸ்டிஎம், அதாவது 12 வரைக்கும் தமிழ் மீடியம் கிடையாது, 1லேருந்து டிகிரி வரைக்குமே நீங்கள் தமிழில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த பிஎஸ்டிஎம்முக்கு நீங்கள் எலிஜிபிள். இப்போ அந்த பிஎஸ்டிஎம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று அதாவது வேறு வேறு ஸ்கூலில் படிச்சிருந்தாலுமே இந்தந்த ஸ்கூலில் படிச்சிருக்கேன், டிகிரியும் தமிழ்லாம் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து வேணும். அந்த பிஎஸ்டிஎம் கோட்டாவில் வேணும் அப்படின்னு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. நான் சொல்லிட்டேன் கம்யூனிட்டி, அப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால், அப்புறம் diploma in cooperative management course படிச்சின்னு வந்து சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு. ஸோ இதை வந்து வேறு எக்ஸ்ட்ரா கேட்டாலும் நீங்கள் ரெடி பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதாவது நேர்முக தேர்வுக்கெலாம் இதெல்லாம் கம்பல்சரி கேட்குறதாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து வைக்கல, ரெடி பண்ணி வைக்கணும்னா அதெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் வந்து நீங்கள் டிகிரி தான் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. டிகிரி வித்து வந்து கோஆப்டிவ் வந்து எல்லாருமே தமிழ் வழியில் தான் படிச்சிருப்பீங்க. ஆனால் வந்து டிகிரி வரைக்கும் தமிழ் மீடியம் படித்தா தான் அது எலிஜிபிள், இல்லாட்டி வந்து அது கிடையாது, சரிங்களா? அதை கொஞ்சம் நீங்கள் உள்வாங்கிக்கோங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்துடலாம், சரிங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்க. ஸோ சப்போஸ் வந்து எனக்கு மார்க் கம்மியாக இருக்குங்க, நான் என்னங்க பண்ணுறதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, அடுத்து வந்து அது டிப்ளமோ அது சாரி டிசிசி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு SRB வைக்க போகிறாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் அடுத்து தயாராகலாம், சரிங்களா? இப்போ வந்து ஒரு அவேர்னஸ் வந்திருப்பீங்க, கொஸ்டின்லாம் பார்த்துட்டு ஸோ இவ்வளோ தானா அப்படின்னு இன்னும் கொஞ்சம் மெனக்கிட்டால் கூட நீங்கள் நல்லா மார்க் எடுத்துருக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து ரெக்ரூட்மெண்ட் வரத்தான் போகுது. நீங்கள் ரெகுலராக கிளாஸஸ் போகிறவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, எஸ்ஆர்பிக்கு படிங்க, அடுத்து டிஸ்ட்ரிக்ட் அதாவது மத்திய கூட்டுறவு வங்கிக்கு படிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்மளும் உங்கள்கிட்ட ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். மார்க் கம்மியானு கவலைப்பட வேண்டாம். அடுத்து ரெக்ரூட்மெண்ட்டுக்கு தயாராங்க, அதுக்குள்ளே இந்த ரிசல்ட்டும் வந்துடும், சரிங்களா? தொடர்ந்து இருந்திருங்கள். இதே போல் தகவலுக்கு காணொலிகளுக்கு மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.